கேட்கலாமே.
முதலிலே இன்றைக்கு சட்டமன்றத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னதை நான் வரவேற்கிறேன், அவரை நான் பாராட்டுகிறேன். காரணம், அரசியல் பிழைப்புக்காகத்தான், ஓட்டு பிச்சைக்காகத்தான் என்னுடைய மகன் வெக்கம், மானம், சூடு, சொரணை என்றெல்லாம் டைலாக் சொன்னார். அந்த வெக்கம் எங்களுக்கு இல்லை, அந்த மானம் எங்களுக்கு இல்லை, அந்த சூடு எங்களுக்கு இல்லை, அந்த சொரணை எனக்கும் என் மகனுக்கும் இல்லை. அதனால் அந்த ரகசியமும் எங்ககிட்ட இல்லை. தேர்தலுக்காக, மக்களை மடைமாற்றுவதற்காக, வாக்கு பிச்சைக்காக இது போன்ற ஒரு பொய்யை சொல்லி நாங்கள் ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறோம். இப்போ எங்களுக்கு கையால் ஆகலை அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு.
இல்ல இல்ல இது இல்ல இந்த வார்த்தை அதாவது இல்ல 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 இல்ல
அதற்கு நான்
தனிப்பட்ட இது வேண்டாம்.
இல்ல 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 என்ன அவரு அதாவது மிகவும் நாகரிகம் தெரிஞ்சிருந்தார்.
இப்ப நான் அதாவது கடுமையான வார்த்தைகளாம் இப்ப நான் இதெல்லாம் பேசணும்னே இல்லை. என்னை பேச தூண்டியது தம்பி ராஜீவ்காந்தி.
இல்ல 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 அதாவது அரசியல் நாகரிகம் கொஞ்சமாவது
கடுமையா பேசினதுனால நான் பேச வேண்டிய சூழ்நிலை. அவர் பேசும்போது நான் சும்மா இருக்கிறேன்.
சரி சரி சரி,
தெரிந்தால் இல்ல
அதனால
ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே
அடிப்படை அறிவு, அதாவது அடிப்படை
இல்ல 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 இல்ல
தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம்.
அறிவு இல்ல கொஞ்சம் பரவாயில்ல.
இதெல்லாம் இந்த வார்த்தைகள் எல்லாம் தம்பி உதயநிதி.
அண்ணே அண்ணே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ண.